ஒரு அரசு பள்ளியில வாழ்வியல் நெறிமுறையெல்லாம் தாண்டி தாண்டி மதம் சார்ந்து பேசுகிறீங்கன்ற ஒரு கண்ணோட்ட ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு அரசியல் தலைங்கள்ல எழுந்திருக்கு கல்வி நிலையங்கள்ல குறிப்பா மாணவர்களுக்கு இந்த மாதிரி சிந்தனை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா அது முதல் கேள்வி ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் மாணவர்களுக்கு தினமும் சொல்லித்தர வேண்டும் அல்ல கம்பர் எழுதிய கம்பருடைய எல்லா விதமான விஷயங்கள் மதம் கேள்ற வார்த்தை வருதா அல்லது ராமாயணத்தை என்னைக்காவது மதங்களை கடைபிடிக்கணும்னு ராமாயணம் சொல்லியிருக்காரு ஆனா இங்க திருவள்ளுவர் கடவுள் இல்ல புலவர் அப்படின்னு பார்க்கப்படுது சரி ஆனா ராமர் கடவுளாக இங்க ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காரு கடவுள்னு வந்துட்டாலே அது மதம் மதத்துக்குள்ள வந்து தேவையில்லை நான் சொல்ல வரேன் நான் வந்து இந்து மதத்தை பற்றி நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கணும் முருகப்பெருமானை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும் முருகனை பற்றிய பாடல்களை பாடணும் எனக்கு வந்து ஆன்மீக பாதையில் ஆர்வம் இருக்கு அப்படி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது வந்து என்ன வாலண்டரி கிளாஸஸ் வாலண்டரி கிளாஸஸ் ஒவ்வொரு நாட்டிலையும் நடக்குது ஒவ்வொரு பாடசாலையும் நடக்குது இன்னைக்கு முக்கியமான பேசுபொருளாக இருக்கிற விஷயம் ஒரு அரசு பள்ளியில் ஒரு சொற்பொழிவாளராக ஒருத்தர் வந்து பேசுகிறார் பேசும் பொழுது அதில் வந்து வாழ்வியல் வாழ்க்கை நெறிமுறைகள்லாம் கற்றுக் கொடுக்கணுன்ற அந்த ஒரு செஷனாக தான் அது ஃபஸ்ட்டு பார்க்கப்படுது அப்படின்ற போது அங்கே வந்து முன்ஜென்மம் முன்ஜென்மத்தில் செய்த விஷயங்கள் வந்து அதனுடைய தாக்கம் பின் ஜென்மத்தில் இருக்கும் இந்த மாதிரியான பாவ புண்ணியங்கள் இப்படி போய் போய் சேரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு வாழ்வியல் நெறிமுறையெல்லாம் தாண்டி நீங்கள் மதம் சார்ந்து பேசுகிறீங்கன்ற ஒரு கண்ணோட்டம் ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு அதுக்கு நிறைய கண்டனங்களும் அரசியல் தளங்களில் எழுந்துகிட்டு இருக்கு ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்களும் அந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க ஸோ அவர் பேசிய கருத்துக்கள் சரிதானா தவறா அதை எப்படி எடுத்துக்கிறேன் இப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா முதல்ல கல்வி நிலையங்களில் குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த மாதிரி சிந்தனை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா அது முதல் கேள்வி அதில் நிறைய பாருங்க நான் பார்க்கிறேன் ரெண்டாவது அவர் பேசியது மதம் சார்ந்த விஷயமா இது இரண்டாவது மூன்றாவது என்ன அப்படின்னா இதை வந்து நம்ம பண்ணி போய் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது இது கண்டனங்கள் வருது இதை வந்து சரியான கண்டனங்களா அதை வந்து எப்படி மக்கள் சவடாக புரிஞ்சுக்கிட்டாங்களா இது எப்படி இது மூன்றாக நான் பிரிக்கிறேன் முதல் விஷயம் கல்வி நிலையங்கள் குறிப்பாக வந்து மாணவர்களுக்கு நாம் என்ன கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற விஷயத்தை கேட்குறீங்க இப்போ முதல்ல ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் மாணவர்களுக்கு தினமும் சொல்லி தர வேண்டும் நீங்க வாழ்வியல் சொல்றது என்ன நீங்க திருப்பி சொன்னேன் வாழ்க்கை எப்படி வாழணும்னு வந்தார் ராமர் அப்ப ராமாயணத்தை பற்றி பேசினால் அது ஆன்மீகமா மதமா அல்லது வாழ்வியல் முறையா என்ன பதில் சொல்ல போறீங்க இப்ப ராமாயணத்தின் மூலியமா என்ன சொல்லி கொடுக்கிறோம் ராமர் இப்படி வாழ்ந்தார் இது நல்ல குணங்கள் இப்படி வாழ வேண்டும் நமக்கும் இந்த மாதிரி இடங்கள் வந்தால் இப்படி நம்ம சரியாக வாழ வேண்டும் தர்மத்தின் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு எடுத்து சொல்ல போறீங்க குழந்தைகளுக்கு அதற்கு என்ன உதாரணம் ராமருடைய உதாரணத்தை சொல்ல போறீங்க இதுல மதம் இருக்கா இதுல என்ன வாழ்வியல் முறை இருக்கா ராமர் ஒரு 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 இல்ல ஆப்ஜெக்ட் உள்ள வரும்போது அது மதமா சொல்ல வரேன் இப்ப வாழ்வியல் முறையை சொல்லி கொடுக்கணும் எப்படி சொல்லி கொடுக்க போறீங்க திருவிழருடைய குரல் அல்லது ஔவையார் சொல்லிய குற்றுகள் ஔவையார் பாடிய ஆத்திச்சூடி அல்லது வந்து இப்ப நான் சொல்றேன் ராமர் மகாபாரதம் கதைகள் இப்படி சொல்றோம் இப்ப எதை சொல்லி கொடுக்கலாம் ஏன்னா திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார் எந்த வித மதமும் இல்ல அவரு அப்படின்னு சொல்லி திருக்குறளை மட்டும் நீங்க பாடபுத்திரத்துல வச்சிருக்கீங்க ஆனால் அவர் முதல்ல சொல்லி கொடுக்கறதே கடவுள் இறைவன் தான் முக்கியம் இறைவனடியே சேராதா இறைவனை இல்லாமல் இன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார் அப்ப அது மதம் இருக்கா இல்லையா ஏன் கேள்வி கேள்வி புரியுதுங்களா அப்ப ஆத்திச்சூடி ஆத்திச்சூடில எல்லாம் வரக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் முருகப்பெருமானை பற்றி வருது எந்த ஔவையார் பேசியது நிறைய விஷயங்கள் நிறைய ஐவையா இருக்காங்க நிறைய விஷயங்கள் பேசுனது இருக்கு அப்ப நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் இன்னைக்கு ஒரு தவறான கண்ணோட்டத்துக்கு வந்துட்டோம் அது அரசியலாக்கப்பட்டுவிட்டது நான் ஒரு உதாரணமாக சொல்கிறேன் ஆனால் இப்போ மேற்கோள் காட்டுறதுல திருக்குறள் அப்படிங்கிறது மதம் சார்ந்தனா இல்லாமல் அது ஒரு பொதுமறையாக இருக்குது அப்படிங்கிறதும் மதம்ன்ற ஒரு வார்த்தை கூட அங்கே எங்கேயும் இடம்பெறவில்லை அப்படின்ற ஒரு விஷயம்லாம் அதில் ஒரு ஒரு ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயங்களாக திருக்குறளில் பார்க்கப்படும் ராமாயணத்தில் மதம்ன்ற வார்த்தை வருதா அல்ல கம்பர் எழுதிய கம்பருடைய எல்லா விதமான விஷயங்கள் மதங்கள்ன்ற வார்த்தை வருதா அல்லது ராமாயணத்தை என்னைக்காவது மதங்களை கடைபிடிக்கணும் ராமாயணம் சொல்லியிருக்காரு திருவள்ளுவர் கடவுள் இல்ல புலவர் அப்படின்னு பார்க்கப்படுது சரி ஆனா ராமர் கடவுளாக வந்துட்டாலே மதம் மதத்துக்குள்ள வந்துட்டு தேவையில்லை நான் சொல்ல வரேன் இப்ப உதாரணத்துக்கு மதம்ன்றதுக்கும் உதாரணம் சொல்றேன் இப்ப என்ன அப்படின்னா மதம்னா என்ன முதல்ல முன்னாடியே பேசிருக்கோம் இதை பத்தி மதங்கள் வேறு ஆன்மீகம் வேறு மதங்கள்ன்றது என்ன பண்ணும் அப்படின்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாழ்வியல் முறையை சொல்லி கொடுப்பதுதான் மதம் ஆறாவது நூற்றாண்டு மூன்றாம் நான்காவது நூற்றாண்டில் வந்தது தான் வந்து இஸ்லாமிய மதம் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வந்தது வந்து கிறிஸ்தவ மதம் அப்புறம் வந்தது வந்து சீக்கிய மதம் அப்புறம் ஜெயின மதம் நீ கடைபிடிச்சு வருது இந்த மாதிரி ஒவ்வொரு மதங்களும் எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு வாழ்வியல் முறையை மக்களுக்கு சொல்வதற்காக போதகர்களாக அல்லது இறை தூதர்களாக அல்லது மக்களுக்கு கொண்டு போய் சரியான பாதையை பண்ணணும் நிறைய பக்தர்கள் வராங்க நிறைய தேவ தெய்வ தூதர்கள் வராங்க இப்போ என்னாச்சு அவங்க சொல்லுவதெல்லாம் வெறும் மத போதனை மத போதனை மத போதனைன்றது என்ன அப்படின்னா நான் உங்கள்கிட்ட வந்து இந்து மதத்தை மட்டும்தான் நீ கடைபிடிக்க வேண்டும் மற்ற மத வந்து பார்த்தாலும் வெறுப்பு கொள்ள வேண்டும் அல்ல மற்ற மதங்களை அறவே ஒழிக்க வேண்டும் இந்தியாவில் இந்து மதம் மட்டும் தான் இருக்கணும் இது மத போதனை முன்னொரு மத போதனை என்ன நம்மளுடைய அனைத்து விதமான மதங்களையும் நம்ம வந்து என்ன பண்ணோம் காசிரர்களா பார்ப்பது அடுத்தவர்களை கொல்வது அப்படின்றது மத போதனை மதம்ன்றது என்ன பண்ணணும் முதல்ல கடவுள் மீது நமக்கு அன்பை கொண்டு வரணும் நெறிமுறையை கொண்டு வரணும் வாழ்வியல் முறையை சொல்லிக் கொடுக்கணும் அதை சொல்லி கொடுத்தால்தான் நமக்கு என்ன ஆகும் அது வந்து வாழ்வியல் முறையோடு நம்மளோட ஆன்மீக பாதையாக மாறும் இப்போ ரெண்டாவது உதாரணத்துக்கு வரேன் என்ன அப்படின்னா நாம் வந்து என்ன பண்ணிட்டோம் இன்னைக்கு ஏதாவது ஒரு இந்துக்களவருடைய பெயரை சொல்லிட்டாலே அது மதம்ன்றோம் இதுதான் நடக்குது நான் என்ன கேட்குறேன் நீங்கள் உங்களுக்கு நான் தெரிஞ்சிருக்கமானது நான் வந்து இந்த ஆசிரமத்துக்கு வரத்துக்கு முன்னாடி நான் ஒரு பேங்கில் மேனேஜராக இருந்தேன் எங்க மத்திய கிழக்கு நாடுகள்ல உங்களுக்கு தெரியும் நான் வந்து துபாயில இருந்தேன் என்னுடைய பேங்க் வேலைகளுக்காக நிறைய தடவை நிறைய நாடுகளுக்கு போயிருக்கேன் குறிப்பாக ஒரு நாடு என்ன சொல்றேன்னா சவுதி அரேபியா கேள்விப்பட்டிருப்பீங்க நம்ம அவங்களுடைய இஸ்லாமிய மதத்தினுடைய தலைநகரமா இருக்கக்கூடிய விஷயம் அதுதான் அங்கே நிறைய தடவை நான் போயிருக்கேன் நிறைய தடவை எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய பாக்கெட்ல வந்து ராமருடைய போட்டோ இருந்தாலே அலோ பண்ண மாட்டாங்க எனக்கு ஏர்போர்ட்லயே சொல்லிக்கிறேன் இதை கொண்டு வர முடியாது வெளில தூக்கி போட்டுருக்கேன்பாங்க பாக்கெட்ல ஒரு ராமருடைய ஃபோட்டோ இருக்கு அதுவே அந்த நாட்டுல அலவுட் இல்ல இன்னைக்கு நீங்க வேணா போய் பார்க்கலாம் இன்னைக்கு அவங்களுடைய பாட புத்தகத்துல ராமாயணத்தை சொல்லிக் கொடுக்கறாங்க அப்ப அவங்க மதங்களை சொல்லி குடுக்கறாங்களா இல்ல ராமர்ன்ற பேர் வச்சாங்கன்னா அப்படித்தான் சொல்லி குடுக்குறாங்க ராமருடைய கதையை சொல்றாங்க ராமருடைய சீரத செஞ்ச நல்ல விஷயங்களை சொல்றாங்க அவருடைய குணங்களை சொல்றாங்க நாம எப்படி வாழணும்னு சொல்றாங்க அப்ப அவங்க வந்து மதத்தை திணிக்கிறாங்களா நான் கேட்குற கேள்வி புரிதுங்களா முன்னொரு உதாரணம் சொல்கிறேன் நான் வந்து இப்போ உங்களுக்கும் தெரியும் அதையும் நான் வந்து இலங்கைக்கும் நான் உடைய இஸ்கானினுடைய பொறுப்பாளராக இருக்கேன் இலங்கையில் என்ன பண்ணோம் நான் இருக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த கரிக்குலம் செட்டிங் போர்டுன்னு ஒன்று இருக்குது கரிக்குலம் செட்டிங் போர்டில் நான் வந்து உறுப்பினராக இருந்தேன் அதில் என்ன பண்ணோம் என்ஐஇனு பேர் இருக்குது நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எஜுகேஷன் சொல்லுவாங்க அதில் வந்து ஒரு மெம்பராக இருந்தேன் நான் அங்கே என்ன பண்ணோம் எல்லா விதமாக அதுதான் நான் பண்ணணும்னு சொல்கிறேன் தமிழ்நாட்டிலையும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா எல்லா விதமான மதங்களுடைய பாடமும் எல்லாருக்கும் சொல்லிப்படும் அதுதான் மத நல்லிணக்கத்தை உருவாக்க முடியும் நீங்க வந்து மதங்களை சொல்லவே கூடாதுன்னு சொல்லி மத நல்லிணக்கத்தை உருவாக்கவே முடியாது ஆல்வேஸ் என்னன்னா பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் ஹெல்ப் இன் நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் நான் சொல்ற பாயிண்ட் புரிதுங்களா நெகட்டிவா போய் பேசி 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 தான் என்னாச்சு இன்னைக்கு மத நிலைக்கமே இல்லாம போச்சு அவன் என்ன பண்ணுவாங்க ராமாயணத்தை பற்றிய விஷயங்கள் எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் கிறிஸ்து ஏசு கிறிஸ்து சொன்னதும் வந்து மத நல்லிக்கம் தான் இல்லையா ஏசு கிறிஸ்து நமக்கு சொல்லி கொடுத்ததும் மத வாழ்வியல் முறை தான் அப்ப என்ன சொல்ல போறீங்க அவர் சொல்ல வாழ்வியல் முறையை இயேசு கிறிஸ்து இல்லாமல் பேர் இல்லாமல் சொன்னால் சரியாது அதையும் சொல்லுன்னு சொல்லுவேன் முகமது நபி வந்து நபி நாயகம் என்ன பண்ணியிருக்காரு நிறைய வாழ்வியல் முறை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு அதை வேணான்னு சொல்ல போறீங்களா உதா குறிப்பா குரான்ல வருது குரான் என்ன வருது வருது என்ன அர்த்தம் ஒரு குடும்பம் ஒன்றாக உணவழிந்து ஒன்றாக வந்து கடவுளை கும்பிட்டால் அந்த குடும்பம் எப்பொழுதுமே ஒற்றுமையாக இருக்கும்ன்ற விஷயம் இன்னைக்கு ரொம்ப தேவையான விஷயம் அது அதையே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறீங்க அப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம் இன்னைக்கு யாராவது மத போதகரோ அல்ல மதத்தை சார்ந்த நபரோ அவர் பெயரை சொல்லக்கூடாது அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க ராமர்னு பெயரை உபயோகிக்காதீங்க வேற ஏதாவது பேரை உபயோகிக்குங்க ஆனா ராமாயணத்தை பற்றிய விஷயங்கள் சொல்லலாம் இல்ல நான் அதை சொல்ல வேண்டாம் அதாவது அந்த பெயர் வரும்போது அது அந்த ஒரு வியூ வந்துருது இல்லையா நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன் என்ன அப்படின்னா இன்னைக்கு நமக்கு என்ன அப்படின்னா விஷயம் வாழ்வியல் முறையை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற விஷயம் ரொம்ப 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 முக்கியம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கில் நிறைய காலேஜ்களுக்கு போவேன் நிறைய காலேஜ்களுக்கு போய் இளைஞர்களை சந்திச்சு அவங்களுக்கு வந்து எப்படி இந்த மாதிரி சீர்திருத்தம் செய்வதற்கான நிறைய நிகழ்ச்சிகள் நான் பண்ணியிருக்கேன் எங்களுடைய சேலம் மாநகரத்தில் எங்களுடைய கோயிலுக்கு அருகாமலே இருக்குது மாநில பொறியியல் கல்லூரி அரசு பொறியியல் கல்லூரி இருக்குது அந்த அரசு பொறியியல் கல்லூரியில் நாம் என்ன பண்ணியிருக்கோம் மாணவர்களுக்கு கொண்டு போய் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தணும்னு போய் கேட்டோம் அவங்க என்ன சொன்னாங்க என்னோட ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இங்கே வந்து இந்த மாதிரி மதம் சார்ந்த விஷயங்கள் பண்ணுறது இல்லைன்னு சொன்னாங்க எனக்கு அடுத்த வருஷமே அதே காலேஜில் ஒரு மூன்று வருடங்கள் நான்கு வருடங்கள் நாங்கள் வந்து தினமும் ப்ரோக்ராம் நடத்தினோம் யார் அதுக்கு அனுமதி கொடுத்தா ஒரு இஸ்லாமிய பெண் முதல்வராக இருந்தாங்க ஒரு இஸ்லாமிய பெண் இன்னைக்கு கூட அவங்க டச்சில் இருக்காங்க இஸ்லாமிய பெண் வயது முதிர்ந்தவர் இன்னைக்கு ரிட்டையர் ஆயிட்டாங்க அவங்க வந்து முதல்வராக இருந்தாங்க அந்த பெண் வந்து என்ன பண்ணாங்க எங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க என்ன சொல்லிக் கொடுக்க போறீங்கன்னு எனக்கு சொல்லுங்க அதில் வந்து ஆன்மீக பாதையில் இருந்தாலும் பரவாயில்லை வாழ்வியல் முறை இருந்தால் போதும் எனக்கு மதம் மட்டும் திணிக்காதீங்க இதாலும் சொன்னோம் நான் அப்போ என்ன பிரச்சனை பண்ண போறேன் சொன்னோம் அவங்களே பார்த்தாங்க தினமும் நீங்கள் நோக்க மாட்டீங்க ஒரு பிரதி தினமும் ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் நாங்கள் போய் கிளாஸ் எடுப்போம் அப்போ இன்னைக்கு அந்த மாணவர்கள் எவ்வளவு பேர் நல்ல மாணவர்களாக மாறிட்டாங்க அப்ப வாழ்வியல் முறை கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது ரொம்ப ரொம்ப தேவை இதை வந்து மதத்தை கலந்து அரசியலை கலந்து மதம் பேசக்கூடாது ராமரை பேசக்கூடாதுன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம் அதிலும் குறிப்பாக பகவத்கீதை போன்ற விஷயங்களை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு நம்மளுடைய பாடத்திட்டத்திலே வழிவகையை வகுக்கணுன்றது என்னுடைய பணிவான வேண்டும் எல்லாமே எல்லாமே பகவத்கீதை குறிப்பாக வேணும்ன்ற எல்லாமே வேண்டும் ஸோ இது ஒரு சரியான விளக்கம் ஆன்மீக பார்வையில் போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் சார் இன்னொரு விஷயம் பேசப்பட்டது என்னென்னா சமீபத்தில் த முருக மாநாடு முருகன் மாநாடு ஒன்று நடந்தது ஸோ அதில் வந்து சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் பேச பொருளாச்சு அதாவது பள்ளி கல்லூரி கல்லூரி பாடத்திட்டங்களில் முருகன் குறித்த அந்த பாடல்கள் செயல்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இடம்பெற வைக்கலாம் அப்படிங்கிறது குறித்து ஆலோசிக்கப்படும் அந்த மாதிரியான ஒரு தீர்மானமும் ஒன்று இருந்தது ஸோ பாடத்திட்டத்தில் மதமா என்ன இருந்தாலும் இப்போது முருகன் அப்படின்றவர்கள் ஒரு இந்து கடவுளாக கன்சிடர் பண்ணப்படுற நிலையில் அந்த கோணத்தில் அது விமர்சனத்தை சம்பாரிச்சு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதில் ஃபர்ஸ்ட் அதை சொல்லப்பட்டது வந்து அந்த இந்து சமய அறநிலைத்துறை அதுக்கு கீழே இருக்கிற காலேஜஸ் நிறுவனங்களில் கல்வி நிறுவனங்களில் மட்டும்தான் அது அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க அந்த மாதிரி வர்றது சரியாக தவறா சரியான வழிமுறையே இப்போ என்னாகும்னா அதை திருப்பி உதாரணம் இலங்கை உதாரணம் சொல்கிறேன் இலங்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பா பள்ளிக்கூடங்களில் அவங்க வந்து பாடகசாலைன்னு சொல்லுவாங்க பாடகசாலைகளில் என்ன நடக்கும் அப்படின்னா ரிலீஜியஸ் ஸ்டடீஸ் நடக்கும் ரிலீஜியஸ் ஸ்டடீஸ்ன்னு அவங்க இருக்குது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு மூன்று மணி நேரம் இரண்டு மணி நேரம் வந்து குழந்தைகள் வருவாங்க அவங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள் பாடல்களை கற்றுக்கொள்வார்கள் வேத ஓதங்களை கற்றுக்கொள்வார்கள் எல்லாமே பண்ணுவாங்க அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா வெவ்வேறு விதமான கிளாஸ் ஒரே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு ரூமில் வந்து கிறிஸ்தவ வகுப்புகள் ஒரு இடத்துல வந்து இந்து வகுப்புகள் ஒரு இடத்துல வந்து இஸ்லாமிய வகுப்புகள் ஒரு இடத்துல சீக்கிய வகுப்புகள் ஒரு இடத்துல ஜெய்னிய வகுப்புகள் எல்லாமே புத்த வகுப்புகள் எல்லாமே நடக்கும் நீங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நான் வந்து இந்து மதத்தை பற்றி நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கணும் முருகப்பெருமானை பற்றி தெரிந்து கொள்ளணும் முருகனை பற்றிய பாடல்களை பாடணும் எனக்கு வந்து ஆன்மீக பாதத்தில் ஆர்வம் இருக்குது அப்படி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது வந்து என்ன வாலண்டரி கிளாஸஸ் வாலண்ட்ரி கிளாஸஸ் ஒவ்வொரு நாட்டிலையும் நடக்குது ஒவ்வொரு பாடசாலையும் நடக்கும் அதற்கு நாங்கள் வந்து ஒரு புக்கே போட்டிருக்கோம் இந்து எனக்கு இந்து மதத்தை பற்றி தெரியும் இந்து மதத்தை பற்றி என்ன சொல்லிக் கொடுக்கணும் என்ன சொல்லிக் கொடுக்கக்கூடாது எதை வந்து நம்ம வந்து அறிவியல் பூர்வமாக சொல்லணும் எதை வரலாற்று பூர்வமாக சொல்லணும் இது எல்லாற்றையுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அவங்களுடைய பாடத்தை ஐந்தாம் வகுப்பு மாணவனுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் ஆறாம் வகுப்பு மாணவனுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தனித்தனி புத்தகங்களே வழங்கிட்டு இருக்கோம் அப்போ இது என்ன பண்ணும் உங்களுக்கு மத நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்கு இதுதான் சரியான வழி என்ன பண்ணும் எல்லாருமே இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க மதத்தை பற்றியே பேசக்கூடாது நம்மளுடைய சிந்தனை எப்படி ஆயிடுச்சுன்னா குழந்தைகளை நாத்தியவாதிகளாக ஆக்குவதற்கான பாதையில போய் கொண்டிருக்கும்